எடப்பாடியின் எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கு ஆப்பு வைத்த நீதிமன்றம் கதறும் எடப்பாடி மகிழ்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் பொதுச் செயலராக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த பொதுச் செயலாளர் பதவி எப்படி கிடைக்கப்பெற்றது, அதற்கு முன்பாகவே முதலமைச்சர் பதவி யாரின் மூலமாக கொடுக்கப்பட்டது, அந்த முதலமைச்சர் பதவி பெறுவதற்கு முன்னால் யார் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்தார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கிறார். அந்த சமயத்தில் சசிகலாவுக்கும் டிடிவி தினகரன் ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக வெளியேற்றப்பட்டு அந்த இடத்திலே எடப்பாடி பழனிசாமி அமர்ந்து வைக்கப்பட்டார். அப்ப எடப்பாடி பழனிசாமி பதவி வாங்கக்கூடிய அந்த நேரத்தில் என்ன செய்தார், எப்படி தவழ்ந்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியுடைய காலை சுற்றின வழக்குகள் என்பது நிறையவே இருந்தது. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, அதே போல பொதுச் செயலாளர் வழக்கு, இரட்டை இலை சின்ன வழக்கு, அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யக்கூடிய அந்த வேளையிலே பொய்யான ஒரு தகவலை தாக்கல் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த வழக்கு. அதாவது ஒரு காலத்திலே ஓபிஎஸ் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியிலே இருந்தார். அவரை நீக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி எத்தனை முறை சபாநாயகரிடம் கடிதம் கொடுத்தார். அவரை நீக்கியே ஆக வேண்டும், அந்த இடத்திலே RP உதயகுமாரை அமர்த்தியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருந்தார் நமது எடப்பாடி பழனிசாமி. ஆனால் தற்போது அவருடைய எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கே ஆப்பு வைக்கக்கூடிய விதமாக நீதிமன்றங்கள் தீர்ப்புகளை கொடுத்திருக்காங்க. அதாவது நமது மிலானி அவர்கள் தொடுத்த வழக்கு, தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிலானி அவர்கள் ஒரு வழக்கு தொடுக்கிறார். 2021 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யக்கூடிய அந்த வேளையிலே எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சொத்து விவரங்களை மறைத்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தொடுக்கிறார் சேலம் மாவட்டம். அதை விசாரணை செய்து பார்த்த நீதிமன்றம் காவல்துறை எடப்பாடி பழனிசாமி விசாரிப்பதற்கு இடைக்கால தடை என்பது விதிக்கிறாங்க. அடுத்தபடியாக பாத்தீங்க அப்படின்னா சரி அங்கதான் இடைக்கால தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்குடைய தீர்ப்பு என்பது நேற்று தினம் வந்திருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் எடப்பாடி பழனிசாமி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யக்கூடிய அந்த வேளையிலே உண்மையை மறைத்திருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி முழு விசாரணை என்பது செய்து கொள்வதற்கு நீதிமன்றங்கள் அனுமதி கொடுத்திருக்கு. அது மட்டுமல்லாமல் ஒருவேளை காவல்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து அவர் பொய்யான ஒரு தகவலை கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி அறிக்கை தாக்கல் செய்து விட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய எம்எல்ஏ பதவிக்கும் அதே போல எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்பது வரும் அப்படிங்கிற மாற்று கருத்து என்பது கிடையாது. ஒரு காலத்திலே ஓபிஎஸ்ஐ விரட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஏகப்பட்ட வேலைகளை பார்த்தார். தற்போது அவருடைய பதவிக்கே ஆப்பு என்பது வந்திருப்பது அதிமுக தற்போது அதிர்ச்சி அடைந்துதான் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் ஓபிஎஸ் தரப்பினர் பேசிங்க. அதுலயுமே புகழேந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா மிக விரைவாகவே இந்த வழக்கில் தீர்ப்பு வரப்போகிறது, எடப்பாடி பழனிசாமியுடைய பதவிகள் பறிக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகளை கூட புகழேந்தி நேற்று தினம் ஒரு பேட்டியிலே கூறியிருந்தார். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.